ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. பாரதத்திலையும் இங்க குறிப்பா தமிழகத்திலையும் பலர் வந்து இந்த ஜாதி வேற்றுமையை ஒரு பிரச்சனையா கொண்டுட்டு வந்து பேசுவாங்க. அந்த இடத்துல யாதவர்கள் நாம அத நம்மளுக்கு என்ன இது அப்படின்ட்டு நாம கண்டுக்கிடாம போறதா, இல்லாட்டி நாம அதுக்கு அதை எதிர்த்து இருக்கிற உண்மையை வெளியில கொண்டுட்டு வந்து அவங்க முன் வைக்கிறதுக்கான கடமை நம்மளுக்கு இருக்கிறதா? சரி, இப்போ யாதவர்கள் நம்மளுக்கு என்ன பிரச்சனை? யாரோ ஜாதி இந்து மதத்துல வேற்றுமை இருக்கு, மேல் ஜாதி கீழ் ஜாதின்னு இருக்குன்னு சொல்றாங்க, நம்ம ஏன் அதை அதுல தலையிடணும் அப்படின்னு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா? கேட்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. பதில் என்ன அப்படின்னா, இந்த வர்ணாமுறைன்ட்டு ஒன்று இருக்கு. பிராமண, சத்திரிய, வைஷ்யா, சூத்ரா நாலு வர்ணங்கள். பிரம்மதேவரோட தலை, தோள்பட்டை, இடுப்பு பகுதி, பாதத்துலேருந்து உருவாகினவங்க இந்த நாலு வர்ணங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ சில ஜாதிகளை சூதர ஜாதிக்குள்ள வர்ணாக்குள்ள கொண்டுட்டு வந்துட்டாங்க மக்கள். இந்தந்த ஜாதியெல்லாம் சூத்திரர்கள், இந்தந்த ஜாதியெல்லாம் பிராமணர்கள், இந்தந்த ஜாதிகள்லாம் சத்திரியர்கள், இந்தந்த ஜாதிகள்லாம் வைசியர்கள் அப்படின்ட்டு ஒரு சில கட்டமைப்பாக கொண்டுட்டு வந்திருக்காங்க. இதுல எவ்வளவு உண்மைத்தன்மை இருக்கு நாம பார்க்கணும். ஏன் பார்க்கணும் யாதவர்களா நாம ஏன் இதுல தலையிடணும் அப்படின்னா, இந்த நாலு வர்ணங்களை கொடுத்தது கிருஷ்ணரு, நம்மளோட தலைவர் கிருஷ்ணரு. அப்போ கிருஷ்ணரோட நோக்கம் என்ன, மக்கள் புரிஞ்சுக்கிட்டது என்ன, கிருஷ்ணர் சொன்னது என்ன, மக்கள் செஞ்சது என்ன அப்படின்னு தெரிஞ்சாதான் நம்ம தலைவர் சரியான தலைவர், அவர் எந்த தவறும் பண்ணல நாம எடுத்து வாதாடலாம். அப்போ அதை சுருக்கமா புரிஞ்சுக்கலாம். பகவத்கீதையில உள்ள நாலாவது அத்தியாயத்துல உள்ள பதிமூணாவது ஸ்லோகாவை எடுத்து பாருங்க, படிச்சு பாருங்க, அதோட விளக்கத்தையும் பாருங்க. சதுர்வர்ணியம் மயா சிருஷ்டம் குணகர்ம விபாகசக தஸ்ய கர்த்தாரம் அபி மாம் விதிய கர்த்தாரம் அவ்யயம். அதாவது சதுர்வர்ணியம் மயா சிருஷ்டம், நாலு வர்ணங்கள், பிராமண, சத்திரிய, வைஷ்யா, சூத்ரா, இந்த நாலு வர்ணங்களையும் உருவாக்குனது அபிமாம் நான் தான் அப்படின்னு கிருஷ்ணர் வாக்குமூலம் கொடுக்கிறார். குணகர்ம விபாகசக, இந்த நாலு வர்ணங்களும் பிறப்பின் அடிப்படையிலையோ வேற எந்த அடிப்படையிலையும் கிடையாது. உங்களோட குணத்தின் அடிப்படையிலையும் கர்மாவின் செயல்பாடு அடிப்படையிலையும் தான் நீங்கள் இந்த நாலு வர்ணங்களுக்குள்ள வாரீங்க.
இப்போ இந்த இந்த நாலு வர்ணங்களை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் உருவாக்கிட்டார். அப்புறம் அடுத்த லைன் என்ன சொல்றாரு? தஸ்ய கர்த்தாரம் அப்பி மாம், இந்த நாளையும் உருவாக்குனவன் கர்த்தா நாதான், இதெல்லாம் இந்த நாலு கிளாசிஃபிகேஷனையும் கொடுத்தவன் நாதான் அப்படின்னு கிருஷ்ணர் சொல்றார். விதிய கர்த்தாரம் அவ்யயம். ஆனா யார் எந்த வர்ணாக்குள்ள வரணுங்கிறத நான் தீர்மானிக்க மாட்டேன், கிருஷ்ணர் தீர்மானிக்க மாட்டாரு, அவங்க அவங்க தான் தீர்மானிப்பாங்க அப்படின்னு சொல்றார். அப்படின்னா எந்த ஒரு பிறப்பின் அடிப்படையிலையோ உங்க அம்மா அப்பா ஒரு வர்ணால இருந்தா அதே வர்ணால நீங்க இருக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ ஒரு யாதவ குலத்திலேயே நாம நாலு வர்ணங்களுக்குள்ளேயும் வரோம். யாதவர்கள்லயே சிலர் வந்து அந்த ஆன்மீகத்துல ரொம்ப ஈடுபாடு இருந்து அப்படியே அந்த அறம் நிறைந்த வாழ்க்கையோடு இருந்து சத்வ குணத்தோட இருக்கிறவங்க பிராமணர் ஆறாங்க. யாதவ குலத்திலேயே பிராமணர்கள் இருக்காங்க, பிராமண தன்மையுடையவங்க, வீரம் நிறைந்து, அதாவது தர்மத்தின் வழியில வீரத்தை காட்டுறவங்க சத்திரியர்கள். நம்ம இதுலயும் சத்திரியர்கள் இருக்காங்க. வணிகம் செய்யறவங்க, இது எல்லாமே வந்து தர்மத்தின் அடிப்படையில செயல்பட வேண்டிய விஷயங்கள். வணிகம் செய்யறவங்க வைஷ்யர்கள். யாதவ குலத்துல கடை வச்சிருக்கவங்க, பிசினஸ் பீப்புள்லாம் இருக்காங்களே, அவங்க வைஷ்யர்கள். யாதவ குலத்திலேயே லேபர் ஒர்க்கர்ஸ், தொழிலாளர்களா இருக்கிறவங்க சூத்திரர்கள். இது வந்து ஒண்ணு வந்து இந்த வேலை செய்யறதை வச்சுக்கிட்டு, இன்னொன்று வந்து என்ன அப்படின்னா ஒரு தொழிலாளராக இருக்கிறவர் கூட பிராமணத்தன்மை அவருக்கு இருக்கலாம். தொழில் வந்து நம்மளுக்கு ஒரு செயல்பாடு தான், ஒரு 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 அதாவது just a routine of life. ஆனால் நம்ம சிந்தனை தான் பிரதானம். இப்போ வந்து சூத்திரர்னு சொல்லிட்டோம், ஒரு யாதவர் வந்து சூத்திர வர்க்கத்தில் வாராரு, அவர் இந்த தொழில் செய்கிறனால அப்படின்னு. ஆனால் அவர்கிட்ட இருக்கிற அந்த ஞானம், இறை ஞானம், பக்தி ரொம்ப அதிகமாக இருக்கிறப்போ அந்த சூத்திரராக இருக்கிற அந்த வேலையை காட்டிலும் அவரோட இந்த சத்வகுணம் அபாரமாக இருக்கிறப்போ, அந்த ஞானம் அபாரமாக இருக்கிறப்போ, அவர் ஒரு தொழிலாளராக இருந்தால் கூட அவர் பிராமணர் தன்மையை அடைகிறார். இதுதாங்க நம்ம பகவத்கீதா சொல்லுது. சனாதன ஹிந்து தர்மம். சனாதன இந்து தர்மம் எங்கேயுமே எந்த ஒரு கிரந்தத்திலேயாவது இந்த மாதிரி வேற்றுமை அப்படின்னு சொல்றவங்க கிட்ட ஒரே ஒரு கேள்வியை கேளுங்க, எந்த கிரந்தத்துல இந்த இந்த ஜாதி சூத்ர ஜாதி, இந்த இந்த ஜாதி பிராமண ஜாதி, இந்த இந்த ஜாதி சத்திரிய ஜாதி, இந்த இந்த ஜாதி வைஷ்ய ஜாதின்னு சொல்லப்பட்டிருக்கு?
எங்கேயாவது ஒரு கிரந்தத்துல ஒரு இடத்துலயாவது இந்த மாதிரி இந்தந்த ஜாதி சூத்ர ஜாதி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கத காட்டுங்க. வித்தியாசம் நிறைய இருக்குது. ஒரு சூத்ரரா சூத்ர பின்னணியில உள்ளவர் வேதத்தை எழுதியிருக்காரு, அந்த வேதத்தை தான் நம்ம படிச்சுட்டு இருக்கோம். சூத்ர பின்னணியில உள்ளவர் குருவா இருக்காரு, அவர் பல சீடர்களுக்கு ஹிந்து தர்ம வேதத்தை கத்து கொடுத்துருக்காரு. சூத்ர பின்னணியில இருந்த பலர் வந்து வேதத்தை கத்திருக்காங்க, குரு கிட்ட போய் கத்திருக்காங்க. அப்போ இது வந்து பிறப்பால் ஏற்படும் வகுப்பாடு, இந்த நாலு வர்ணாமுறை வகுப்பாடு கிடையாது, ஜாதி அடிப்படையில் கிடையாது. காலப்போக்கில் மனிதர்கள், அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த படையெடுப்பாளர்கள் வந்தப்போ நிறைய நம்ம ஆன்மீக ஸ்தலங்கள், குருகுலா இதெல்லாம் அடிபட்டு போச்சு. அதுவும் குறிப்பாக இந்த ஆங்கிலேயர்கள், பிரிட்டிஷார்கள், காலனித்துவவாதிகள் வந்ததுக்கப்புறம் ஒரு காலகட்டத்தில் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பதுக்கு அப்புறம் இது குருகுலாவே மூடப்பட்டுச்சு. அப்போ நம்ம மக்களுக்கு நல்ல வழியை காட்டுறதுக்கு, தர்ம கிரந்தங்களின் அடிப்படையில் வழிகாட்டுறதுக்கு ஆள் இல்லை, மையங்கள் இல்லை. அப்போ இவங்க கொடுக்குற கட்டுக்கதையும் பொய்க்கதையும் இவங்க வந்து சில இந்த பிரிட்டிஷார்கள் பண்ண வேலை, சில ஜாதி மக்களுக்கு உயர் பதவியை அவங்க கொடுத்தாங்க, சில ஜாதி மக்களை அப்படி ஏழையா வச்சுட்டாங்க, அவங்க கொடுத்தாங்க. சர்ச் பண்ணி பாருங்க, உங்களுக்கு உண்மை தெரியும். ஒரு இன்னும் ஒரு சின்ன ஒரு பகுத்தறிவு கேள்வியை கேட்குறேன். ஜாதி கொடுமை, ஜாதி வேற்றுமை நிறைய இருந்துச்சு அப்படின்னா நம்ம பாரத தேசத்துல எவ்வளவோ மகான் ராஜாக்கள்லாம் இருந்தாங்க. ராஜராஜ சோழன், பாண்டிய மன்னர்கள், ராஜேந்திர சோழன், ஏன் பாரி, வள்ளல் பாரி, அதியமான் போன்ற நியாயம் நியாயத்துக்காக இருந்த, தர்மத்துக்காக இருந்த அரசர்கள்லாம் இருந்திருந்தாங்க. அவங்க இந்த ஜாதி வேற்றுமையை பார்த்துருக்க மாட்டாங்க? இதை கண்டுக்கிடாம விட்டுட்டாங்களோ? அவங்களுக்கெல்லாம் இல்லாத ஞானம் இந்த பிரிட்டிஷார்கள் வந்ததுக்கு அப்புறம் சில வெளிநாட்டு சித்தாந்தம் கொடுத்து தான் உங்களுக்கு வேற்றுமை தெரிஞ்சிருக்கா? டிஸ்கிரிமினேஷனுங்கிறது அப்போதான் தெரிஞ்சிருக்கா? இல்லை, ஒரு சாதாரண கேள்வி, ஒரு பெரிய சந்தேகம் இருக்கா இல்லையா? அப்போ நம்ம பெரிய ராஜாக்கள்லாம் வேற்றுமை கண்டுக்கிடாம போயிட்டாங்க. இந்த வெளிநாட்டுல இருந்து வந்தவங்க வேற்றுமையை கண்டுபிடிச்சி பெருசா ஏதோ நல்லது பண்றாப்புல பண்றாங்களா?
பதில் என்ன அப்படின்னா, இந்த படையெடுப்பாளர்கள் இவங்கெல்லாம் வந்து தான் இது இந்த காலனித்துவவாதிகள்லாம் வந்து தான் இந்த ஜாதி வேற்றுமையை ரொம்ப அதிகமாக்கி இந்து மதத்தை டிஸ்டர்ப் பண்ணணும், அதை பிரிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் இந்த ஜாதி வாரி வகுப்பாடை கொண்டுட்டு வந்தது பிரிட்டிஷார்கள். வேற்றுமையை கொண்டுட்டு வந்தது பிரிட்டிஷார்கள். ஒரு ரெ இரநூறு முந்நூறு வருஷம் அவங்க இருந்தப்போ தான் இந்த வேற்றுமை ரொம்ப அதிகமாகி ஒடுக்கப்பட்ட ஜாதி, தாழ்த்தப்பட்ட ஜாதி, இப்படியெல்லாம் ஜாதி வாரியாக கொண்டுட்டு வராங்க. ஸோ இங்கே வந்து என்ன அப்படின்னா, அதாவது வேற்றுமை எல்லா இடத்துலையும் இருக்கதான் செய்யும். ஆனால் அதுக்கான காரணம் நம்மளோட வேத காலத்தில் காரணம் இருந்திருக்கு. இந்த கிராமத்தை விட்டு வெளியில ஏற்றப்பட்ட மக்கள் சிலர் யார் அப்படின்னா, இந்த பிராமண சத்திரிய வைஷ்யால தர்மத்தின் அடிப்படையில் செயல்படாம தவறு செஞ்சவங்கள ஊரை விட்டு ஒதுக்கி வச்சாங்க. அதான் அவுட் காஸ்ட். அப்போ வெளி தவறு செஞ்சவன் ஊரை விட்டு வெளியில இருந்து உனக்கும் இந்த கிராமத்துக்கும் தொடர்பு கிடையாது அப்படின்னு சொல்றப்போ அவனுக்கு அந்த ஊரை விட்டு வெளியில உள்ள வேலைகளை கொடுக்க ஆரம்பிச்சாங்க. ஏதாவது தப்பு இதுல தெரியுதா? லாஜிக் தெரியுதா? இது வந்து பிறப்பின் அடிப்படையில் இல்லை, பிராமணர்களும் கிராமத்தை விட்டு அவுட்காஸ்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. இது அவுட்காஸ்ட் கிடையாது, அவுட்காஸ்ட் வெளியேற்றுதல். ஆனா அதை வந்து ஆங்கிலேயர்கள் எப்படி கொண்டுட்டு வந்துட்டாங்க? அவுட்காஸ்ட், வெளியேற்றப்பட்ட ஜாதி அப்படின்ட்டு உருவாக்கிட்டாங்க. பகவத்கீதால சொல்லப்பட்டிருக்கிறது ஐந்தாவது ஜாதி கிடையாது. அப்போ எங்க இருந்து இந்த அவுட்காஸ்ட் வந்துச்சு? வெளியேற்றப்பட்ட ஜாதி எப்படி வந்துச்சு? நாலே ஜாதி தான். சூத்திரங்கிறது கெட்ட ஜாதி கிடையாது. அறியாமையில இருக்க, இப்ப நான் அறியாமையில இருக்கேன்னா நான் சூத்திரத்தன்மையோட இருக்கேன், எனக்கும் ஜாதிக்கும் சம்பந்தம் கிடையாது. நான் அறியாமல இருக்கனால என் ஜாதி சூத்திர ஜாதின்னு ஆகாது. இந்த விளக்கத்தை யாதவர்களாகிய நாம நல்லா புரிஞ்சுக்கிட்டு, யாராவது ஹிந்து தர்மத்துல ஜாதி வேற்றுமை அப்படின்னு சொன்னா நாம எடுத்து சொல்ற அளவுக்கு வரணும். அதை நாம செஞ்சாதான் நம்ம தலைவர் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இந்த நாலு வர்ணங்கள், பிராமண, சத்திரிய, வைஷ்யா, சூத்ரா, இந்த நாலு வர்ணங்களை கொடுத்த பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தவறு இல்லை, அவரோட நோக்கம் தவறு கிடையாது, தப்பு கிடையாது. அவர் அறத்தின் அடிப்படையில், ரைட்டியஸ்னஸ் அடிப்படையில், மக்களின் இயல்பின் அடிப்படையில தான் இந்த வகுப்பாடு, ஜாதி பிறப்பின் அடிப்படையில கிடையாது அப்படிங்கிற உண்மையை நாம எடுத்து வச்சு சனாதன ஹிந்து தர்மத்தையும் காக்கணும், ஜாதி வேற்றுமையும் நாம அகற்றணும். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா, ஜெய பாரதம், ஜெய் யது வம்சம்.